என்னடா இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்ப எடுப்பீங்க? எவ்வளவு நேரம் தான் ஆகும்?
நாங்க நிறுத்தி இருக்கோமே. நாலு மணில இருந்து நீங்க நிறுத்தி இருக்கீங்க. பால் வாங்க கூட நீங்க ரீசன் சொல்றீங்க.
எங்க நாலு மணி இருந்து?
நாலு மணிக்கு வண்டி நிக்கவே இல்லையா?
நாலு மணிக்கு தெரியுமா உங்களுக்கு?
லைட் எரியாம நீங்க பஸ் அந்த மாதிரி கொண்டு வரணும்.
அப்ப எங்களுக்கு புரியல. லைட் எரியாமானா அப்ப எங்கெல்லாம் ஆச்சுனா உங்க இப்ப இருந்தீங்களா?
இதுக்கெல்லாம் எங்க கிட்ட என்ன பண்றது? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறீங்கல்ல.
எம்ஆர்எம் டிராவல்ஸ் பேருந்து திருநெல்வேலியிலிருந்து எட்டு இருபத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டியது ஒன்பது முப்பது மணிக்கு மேலாக அங்கிருந்து புறப்பட்டிருக்கு. நன்றாக வந்து கொண்டிருந்த நிலையில சுமார் ஒரு மணி அளவுல பேருந்து நிறுத்தப்பட்டிருக்கு. Headlight சரியா வேலை செய்யாததால ஓட்டுநர்கள் பேருந்தை சரி செஞ்சிருக்காங்க. ஒரு வழியா பேருந்து சரி செய்து கொஞ்ச தூரம் இயக்கப்பட்டிருக்கு. ஆனா சிறிது நேரத்துல மீண்டும் ஹெட்லைட் ஒர்க் ஆகல. சரி செய்ய முடியாததால ஒரு லாரியுடைய பின்னாடியே அந்த பேருந்து இயக்கி இருக்காங்க. நான்கு மணி அளவுல ஏசியும் ஒர்க் ஆகாம போயிருக்கு. சிறிது நேரம் பேருந்து நிறுத்திவிட்டு கொஞ்சம் வெளிச்சம் வந்த உடனே மீண்டும் பேருந்து இயக்கியிருக்காங்க. ஏசி நின்ன உடனே பேருந்துல இருந்த பயணிகள் ஏசி போட சொல்லி இருக்காங்க. ஆனா ஏசி வேலை செய்யல. பேருந்துல ஜன்னலும் கிடையாது. சிறிது நேரத்துல பேருந்துல இருந்த பயணிகள் அனைவரும் கூச்சலிட ஆரம்பிச்சிருக்காங்க. குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் ஆகியோர் அவதிப்பட்டிருக்காங்க.
நீங்க பால் வாங்கணும்.
தள்ளுங்கண்ணா.
நாங்க நான் என்ன வேணும்னா தம்பி நிப்பாட்டி?
என்னடா இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்ப எடுப்பீங்க?
நான் என்ன வேணும்னா பண்ற? பசிக்குது குழந்தை.
தள்ளு தம்பி, தள்ளு நிமிஷம் தள்ளு தம்பி, தள்ளுன்னு. எவ்வளவு நேரம் தான் ஆகும்?
நாங்க நிறுத்தி இருக்கோமே. நாலு மணில இருந்து நீங்க நிறுத்தி இருக்கீங்க. பால் வாங்க கூட நீங்க ரீசன் சொல்றீங்க.
எங்க நாலு மணி இருந்து?
நாலு மணிக்கு வண்டி நிக்கவே இல்லையா?
நாலு மணிக்கு லைட்டே எரியாம வந்துட்டு இருந்தது தெரியுமா உங்களுக்கு?
லைட் எரியாம நீங்க பஸ் அந்த மாதிரி கொண்டு வரணும்.
அப்ப எங்களுக்கு புரியல. லைட் எரியாமானா அப்ப எங்கெல்லாம் ஆச்சுனா உங்க இப்ப இருந்தீங்களா?
வண்டி வரும்போது
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறீங்கல்ல.
வரும்போது ரிப்பேர் ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க வழியில?
அண்ணா, நீங்க அப்படி ரிப்பேர் ஆச்சுன்னா இடையில ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ண சொல்லி எங்களை கூட்டிட்டு போகணும்.
நான் டிவிஎஸ்ல போய் நேற்று ராத்திரி போய் கேட்டாச்சு. டிவிஎஸ்ல இன்னைக்கு எல்லாம் லீவு, யாரும் இல்லைன்ட்டாங்க. டிவிஎஸ் நம்ம என்ன நிப்பாட்டி
தயவு செஞ்சு வண்டி எடுங்கண்ணா, டைம் ஆச்சுண்ணா.
அம்மா, கொஞ்சம் ஏறுங்கம்மா, இருக்கிறாங்க எல்லாரும் எங்கனையும் திட்டுறாங்க.
தினமும் பயணிக்கக்கூடிய பேருந்து இப்படி இருந்தா எப்படி? இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. மூன்று தினங்களுக்கு முன்பு இதே எம்ஆர்எம் பேருந்து விபத்து ஏற்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது.